இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்கரை பொங்கல் தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இது வரைக்கும் நான் சக்கரை பொங்கலே பண்ணினதில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா நீங்களுமே சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக பண்ணிடலாங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
நான் இன்றைக்கி சக்கரை பொங்கல் கிண்டுறதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி, அந்த கிளாஸ்லேயே கால் கிளாஸ்க்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ பாசிப்பருப்பை ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கலர் மாறின வரைக்கும் வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், பாசிப்பருப்பில் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ அரிசியுமே இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு இதை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பாசிப்பருப்பையும் அரிசியும் கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த கிளாஸ்க்கு தான் ஒரு கிளாஸ் வந்து பச்சை அரிசி எடுத்திருந்தேன். இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கிறேன், இன்னொரு கிளாஸும் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ ஒரு கிளாஸ்க்கு பால் காய்ச்சி ஆற வச்சா பால் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆக மொத்தம் 3.75 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு 3 விசிலுக்கு நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு கப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 கப்புக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நாட்டு சக்கரை எதுக்கு சேர்க்குறேன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இதை நல்லா கரையை விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கரையிட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம அரிசியும் பருப்பும் குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கிறேன். இப்போ குக்கரில் இருந்துச்சுன்னா ரொம்ப அடியில் கீழே கொஞ்சமாக இருக்கும், அதனால தான் இப்போ நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வெள்ளை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம கலக்கும் போதே தெரியும் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ ஒரு 3 ஏலக்காவை தட்டி இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஏலக்காய் சேர்க்கும் போது நம்மளுக்கு சக்கரை பொங்கல் கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நல்லா நெய் விடும் போது வாசம் கம கமன்னு இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம் நெய் விட்டால் பிறகு. இப்போ இதை மிதமான தீயிலேயே அடுப்பில் இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சில்லை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு தேங்காய் சில்லு நம்மளோட இஷ்டந்தாங்க, எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அடுப்பை மிதமான தீலியே வச்சுக்கலாங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கிஸ்மிஸ் பழம் நல்லா பொரிஞ்சு புஸ்ஸுன்னு வரும். அது வரைக்கும் அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இதுவுமே நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக வந்துருச்சு நம்மளுக்கு. கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, தேங்காய் இந்தளவுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம பொங்கலோடு சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீலியே வச்சுக்கோங்க, ஏற்றி வச்சிடாதீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு சேர்த்த உடனே அப்பா எனக்கு பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு பொங்கல் சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்பா வைக்கும் போதே வாசனை கம கமன்னு வருதுங்க. நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு, நெய் வாசத்தோட தேங்காய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இதோட சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது போல் பொங்கல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.